மறைந்த முதலமைச்சர் Jayalalithaa சிகிச்சை தொடர்பாக ரகசியம் ஏன் என்பது உட்பட பல கேள்விகளை கேட்டு பிரதமர் Modi க்கு கடிதம் எழுதினார் நடிகை கௌதமி. இது தொடர்பாக அதிமுக செய்தி தொடர்பாளர் சி.ஆர்.சரஸ்வதி பிரபல தொலைக்காட்சிக்கு அளித்துள்ள பேட்டியில், அதிமுக அல்லாது தமிழகம் மற்றும் இந்தியா அளவில் கட்சியை சேர்ந்தவர்கள் அப்பல்லோ வந்து Jayalalithaa உடல்நலம் குறித்து விசாரித்தனர். அவர் உடல்நலம் தேறி வருவதாகவும் விரைவில் வீடு திரும்புவார் என்றே அனைவரும் கூறினர். இதை கௌதமி அவர்கள் பார்க்கவில்லையா அல்லது படித்து தெரிந்து கொள்ளவில்லையா? அரசு மருத்துவர்களாக எய்ம்ஸ் மருத்துவர்கள் தானே சிகிச்சை அளித்தனர். ரிச்சர்ட் என்ன அதிமுகவை சேர்ந்த மருத்துவரா என்று கேள்வி எழுப்பியுள்ளார். மேலும் ஏன் நேற்று கூட அப்போலோ நர்ஸ்களும் மருத்துவர்களும் எவ்வளவு அருமையாக சொல்லி இருக்காங்க, ஏன் காட்டவில்லை என்று கௌதமி கேட்கிறாங்க. ஐசியூவில் இருக்கும் போது யாராக இருந்தாலும் முதல்வரை சென்று பார்க்க முடியாது என கூறியுள்ளார்.